பாஜக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அஹ் மதுரைக்கு மெட்ரோ இல்லை, கோவைக்கு மெட்ரோ இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு வஞ்சிக்குதா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இப்போ மட்டும் இல்லை, கடந்த ஒரு ஒன் ஒன்பது ஆண்டு காலமாக பாரத பிரதமர் மோடி என்னைக்கு இந்த இந்திய தேசத்தின் பிரதமர் ஆனாரோ அன்னையிலேருந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. உதாரணத்துக்கு நேற்று கூட ஒரு அறிவிப்பு பார்த்துருப்பீங்க, மதுரை மெட்ரோ, கோயம்புத்தூர் மெட்ரோ இதை நிராகரிச்சிருக்காங்க. இதே இருபது லட்சம் மக்கத்துக்கு மக்கள் கீழே உள்ள உள்ள பகுதியில் மெட்ரோ இருக்குது. வஞ்சிக்கிறாங்க, வஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம மக்களை ஆளணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு என்ன தேவைங்கிறத கல்வி நிதியிலேருந்து அவ்வளோ நிதியும் தர மறுக்கிறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசாங்க ஒவ்வொரு மத்திய அரசாங்க திட்டங்களும் சரி, ஆளுநரும் சரி, நம்ம கோர்ட்டுக்கு போய் தான் ஒவ்வொன்றும் நாங்கள் வாதாடி வென்றெடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே ஒரு கவர்னர் பார்த்தீங்கன்னா ஃபைலை சைன் பண்ண இருக்காரு. அதே போல் நட ஒவ்வொருக்கும் கோர்ட்டுக்கு போய் தான் கோர்ட்டில் போய் தான் திமுக அரசாங்கம் இன்றைக்கி ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. தமிழக மக்களுக்கு என்றுக்கும் திமுக அரசாங்கம் துணை நின்றுக்கிட்டு இருக்குது.
உண்மைதான். ஏன்னா நம்மளுக்கு வந்து பட்ஜெட்லேயும் சரி, பட்ஜெட்டில் இப்போ ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எய்ம்ஸுடைய க ஃபவுண்டேஷன் அந்த இதுலேயும் சரி, அது போக அந்த மெட்ரோஸு எல்லா இதுலேயுமே வந்து அப்புறம் பட்ஜெட்டில் நம்மளுக்கான ஒதுக்கீடு சரியான ஒதுக்கீடு தரல. இப்படி எல்லா இதுலேயுமே நான் அதாவது ஒரு தனித்துவமாக நான் வந்து த- தள்ளி வச்ச மாதிரி, ஒதுக்கி வச்ச மாதிரி நம்மளை வந்து க தமிழ்நாட்டை ட்ரீட் பண்ணுறது வந்து இல்லைன்னு நம்ம மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு மறைமுகமாக இருக்கிறதுக்கு வா- ஆயிரம் காரணங்கள் சொல்லுவாங்கல்ல, அதேமாரி ஆயிரம் காரணங்கள் நம்மளை ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வஞ்சிக்கிற மாதிரி தான் நம்மளை தனியாக தனி, நீங்கள் தனின்னு சொல்லிட்டு காட்டுற மாதிரி தான் இருக்குது.
தாமரைக்கு வந்து ஒரு ஓட்டு இங்கே மலராது. அந்த உடைய புதிய முன்னோக்கம். நம்மகிட்ட வந்து ஒரு ரூபா வரி வாங்கிட்டு இருபத்தேழு பைசா தான் கவர்மெண்ட் கொடுக்குறாப்புல, வஞ்சிக்கப்படுகிறது. இது திராவிட மாடல். இது பெரியார் வாழ்ந்த மண், திராவிட மண். இந்த மண்ணை ஒத்தராலே அசைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பிஜேபிக்கு சிங்கிள் ஓட்டு இங்கிருந்து விழாது. அதுதான் காரணம், அதுதான் வெறி, அதுதான் நோக்கம். ஒரு சிறும இங்கே அங்கே பிஜேபி அங்கே வந்து ராமருன்னா இங்கே வந்து முருகருங்கிறான். டிப்ளமேட்டிக் ஆஃப் அரசியல் பொலிட்டிக்ஸ் ஸ்டேட்டை மாத்திராப்புல அது ஒன்றும் இங்கே செல்ல முடியாது. திமுக தான் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக தான் நிற்கும் இங்கே. அவர் தளபதி தான் வருவார். கலைஞர் பிள்ளை இல்லை, கலைஞர் வருஷம் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அவர் ட்ரைனிங் எடுத்தவர். இன்றைக்கு நேற்று அவர் அரசியலுக்கு வந்துடல, மற்ற ஆளுக்கள மாதிரி இன்றைக்கு நேற்று வந்துடல. அரசியலில் பல நின்று கொட்டை போட்டவர். அவருக்கு வயசு எழுபதாவது, ஐம்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் அவருக்கு அரசியல் இருக்குது. அவர் தான் வருவார். அவர் தான் நியாயமாக நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு எல்லா வகையிலும் சீர் கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவிலே இன்றைக்கி முதல் மாநிலமாக தமிழ்நாடு தான் பேர் வாங்கியிருக்கு. தொழிலையும் சரி, கல்விலையும் சரி, மருத்துவத்திலையும் சரி, எல்லாத்துலேயும் The best of country, best of state Tamil Nadu. இது அவருக்கு பிடிக்கல. மோடிக்கு சொல்லிட்டு இருக்காரு. மோடி அரசு இன்னும் கொஞ்ச நாள்ல கலைஞ்சிர போது. வெயிட் வெயிட் அண்ட் சி பார்க்கலாம்.
அது இன்றைக்கி ஆமாம், ஒரு திட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக அங்கே கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் வந்து மெட்ரோ திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பிஜேபி கவர்மெண்ட்டில் எடுத்து போய் வச்சாங்க. அவங்க என்ன எதனால ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, இருபது கோடி மக்கள் வேணும், ரெண்டு ரெண்டு கோடி மக்கள் வேணும், அப்படி இல்லைன்னா வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்படி பார்த்தோன்னா இது பட்னாலையும் அதே மாதிரி தான் ஒன்றரை லட்சம் தான் மக்களே இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் கொடுக்கல? இது ஃபேவரிசம் நடக்க தான் செய்யுது. ஹிந்தி மக்களுக்கு மட்டுமே வந்து ஹிந்தி பேசும் மக்களுக்கு மட்டுமே அவங்க எல்லா ஃபேவரிசமும் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே பண்ணுறது இல்லை. அது உண்மை தான். அவங்களால ஒரு சீட்டுமே எடுக்க முடியல. ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க, எம்பி எதுவுமே இல்லை. அந்த ஒரு விரக்தியில தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க எதுவுமே நல்லது செய்கிறதே கிடையாது. ஃபுல்லாக அந்த ஹிந்தி பேசுகிற மக்கள், ஹிந்தி ஆளக்கூடிய மக்கள் அங்கே தான் எல்லாமே பெரிய நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எதுவுமே பெருசாக கொண்டு வந்ததே இல்லை.
உண்மைக்கும் தான், வஞ்சிக்க தான் செய்கிறது. கல்வி கடனுக்கு முற்றிலுமாக புறக்கணிச்சிட்டாங்க. நிதி ஒதுக்குறது இல்லை, ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குறது இல்லை. கல்வி மந்திரி தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு, ஹிந்தியை படிங்க எங்காரு, கட்டாயமாக திணிக்காரு. மூன்றாம் மொழியாக ஹிந்தி நீ கட்டாயம் படிக்கணும், கட்டாயப்படுத்துகிறாங்க. அது கூடாது. இங்கேருந்து இருமொழி கொள்கை தான். அண்ணா காலத்து பெரிய காலத்துலேருந்து இருமொழி கொள்கை தான். எப்போதும் இனி எப்பொழுதுமே இருமொழி கொள்கை தான். மூன்றாம் மொழியாக ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க. நாங்கள் படிப்போம், முடியும் எங்களால்.
ஆமாம், வஞ்சிக்கிற விஷயம் தான். எல்லா எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் ஆனாலும் சரி, ட்ரெயின் ஆனாலும் சரி, எல்லாமே வந்து கம்மியாக தான் இங்கே இருக்குது நம்ம நாட்டில். எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இது வந்து இங்கே க இது அந்த அளவுக்குலாம் கொடுக்கல இங்கே. அது எதிர்க்கிற மாதிரி தான் இருக்குது.
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
தமிழகத்தை வஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓட்டு போடல அவங்களுக்கு, அதான் <laughs> உண்மையான ரீசன் அதுதான். அவங்களுக்கு வந்து நம்ம இங்கே ஓட்டு போடலை, நீங்கள் ஓட்டு போட்டால் நான் செய்கிறேன், இதுதான் ரீசன்.
எதுக்காகனா அவங்களுக்கு அதாவது சவுத் சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதாவது ஈவன் கேரளா, த தமிழ்நாடு சரி, நம்ம ஏரியாக்குள்ளே பாஜகவுடைய எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ எதுவுமே அந்த அளவுக்கு இப்போ ப்ராபபிளாக வர்றது கிடையாது. நம்ம திரா திராவிடின பார்ட்டிஸ் மட்டும் தான் இப்போ மட்டும் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி அந்த ஒரு இதனால இருக்கலாமே, இங்கே நம்ம கால் பதிக்க முடியலையே. ஏன்னா மற்ற எல்லா இதுலேயுமே அவங்க கால் பதிச்சிட்டாங்க. ஈவன் இப்போ கர்நாடகா கூட நிறைய சீட்ஸ் வந்து இறங்கி இருக்கிறாங்க. அந்த சவுத் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம கம் கேரளா, தமிழ்நாடு இந்த இதில் maybe one or two seats வேணும் இருக்கலாம், தவிர அவங்களால ஒரு ப்ரியாரிட்டியாக ஒரு சுப்பீரியாரிட்டியாக அவங்கள வர முடியாததுனால அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து சிறப்பாக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவங்களுக்கு நம்ம வந்து எந்த குறையுமே நம்ம சொல்ல முடியாது. டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்- எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆட்சி அமைக்கணும்னு என்னென்னமோ தில்லுமுல்லு வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே வந்து எடுபடி ஆக மாட்டேங்குது. அதனால வந்துட்டு இவங்களை வந்து எந்த எப்படிலாம் வந்து இவங்களை வந்து நம்ம அவர் சிஎம் சொன்ன மாதிரி வந்து வஞ்சிக்கணுமோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோவைக்கும் மதுரைக்கும் வந்து மெட்ரோ வந்து வர முடியாது, செய்ய முடியாதுங்கிற மாதிரி மத்திய கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கல்வியோடைய அந்த நிதி அமௌண்ட்லாம் வந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்குமே அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் சொல்கிறது உண்மை தானே? இது என்னுடைய ஒரு கருத்தாக நான் சொல்கிறேன்.
வஞ்சிக்கிறது தான் செய்யுது. நம்ம அதை தமிழ்நாட்டுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதுக்கு காரணம் வந்து அவங்க ஆட்சி இங்கே இல்லை. பிஜேபி ஆட்சி இருந்தால் அவங்க செய்வாங்க, நல்லா செஞ்சாங்க நல்லா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து எதிர்ப்பதமாக இருக்காங்க. இந்த ஆட்சி இருக்கிறதுனால கொஞ்சம் வஞ்சிக்க தான் செய்வாங்க. ஏன்னா அடுத்து மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வஞ்சிச்சாப்புல போட மாட்டாங்க. இதுதான் உண்மையான கருத்து. ஆனால் நம்ம தமிழ் மக்களுக்கு எது வந்து மத்திய சர்க்கார்லேருந்து இன்னும் கொடுக்க மாட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. நம்ம அது கூட இன்னும் இல்லை இல்லை
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் மக்கள் மத்தியில். இப்போ எனக்கு தெரியும், பாமரனுக்கு தெரியாது இந்த நிதி ஏன் வரலங்கிறது, கல்வி நிதி எதுக்கு வரவில்லைங்கிறது எங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியும், பாமர மக்களுக்கு தெரியாது. அப்போ தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கிறது அவங்கள ஒரு எண்ணம். தமிழ்நாடு அரசை வந்து விஷக்கிருமி வந்து மத்திய அரசை உண்டாக்குது, தமிழ்நாடு அரசு கெட்ட பேரை உண்டாக்கணும்னு. அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் கால் போத்திடலாமாண்டு நிச்சயமாக ஒரு காலம் நடக்க போகிறது இல்லை. இது பெரியார் மண், பேரறிஞர் அண்ணா மண், முத்தமிழர் கலைஞர் வளர்த்தெடுத்த மண். ஒரு காலம் தாமரை தமிழ்நாட்டில் மலர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
மோடி வந்து ஒரு
இல்லை, ஓரளவு ஓரளவு செய்கிறாங்க இல்லைன்னு சொல்ல. இந்த கிசான் திட்டம்னு சொல்லி ஒரு விவசாயிகளுக்கு சில செலவு பண்ணுறாங்க.
இல்ல இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களா வந்து அவங்க பண்ணல.
ஆமாம் ஆமாம், அது பண்ணலை, அதெல்லாம் பண்ணலை பண்ணலை அது அப்படியே பெண்டிங்கில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த இப்போ இந்த எம்ஆர்டியா ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின், அது வந்து இழுபறியாக போய்கிட்டு இந்த மதுரா வயல் இதெல்லாம் ரொம்ப வருஷக்கணக்கில் பெண்டிங்கில் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
மெட்ரோ ட்ரெயின் வந்து
அது வந்து என்ன சரியாக பண்ண மாட்றாங்க. ஏன்னா அவங்கவுங்க ஆட்சி வந்தால் தான் அவங்களுக்கு மக்கள் செஞ்சது மாதிரி தெரியும் அப்படின்றனால பண்ணுறாங்க.
சம தர்மம் சமூக நீதி தான் தமிழகத்தோட நிலை. பெரியார் மண் இது. இங்கேருந்து எல்லாம் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்ன்ற வள்ளுவனுக்கு கூச்சுக்கு இணங்க சாதி மதத்தை கடந்து தான் தமிழர்கள் எப்பவுமே வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்து மதம், கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள் பேதம் கிடையாது. ஆனால் வடக்கே இருக்கிற ஆளுகிற பிஜேபியில் ஹிந்து மதத்தை உயர்வாக பேசுகிறாங்க, உயர்வாக பண்ணுறாங்க, இஸ்லாமியர்களை நசுக்கிறாங்க. அது வந்து வேற்றுமையில் ஒற்றுமையில் உள்ள நாடு இந்தியா. இங்கே வந்து மத கலவரத்தை தூண்டணும்னு பெரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தமிழகத்தில் நடக்காது.
அப்படிலாம் ஒன்றும் தெரியல. இருந்தாலும் இங்கே அவங்களோட இது டிஎம்கேவோட அவங்க கூட இருக்கவங்கள அனுசரித்து தானே போகணும். இப்போ திமுக காரங்க அவங்க கூட இருக்கவங்க எப்படி நல்லவங்களா கெட்டவங்களா இருக்காங்க, ஆனால் இருந்தாலும் அவங்கள அனுசரித்து தான் போகணும் கூட இருக்கவங்க. அப்போ அவங்களுக்கு அது தப்பாக தான் தெரியும். அது அவங்க கூட இருக்கவங்க வந்து என்ன செய்கிறாங்களோ அப்படி இல்லை, அவங்க வந்து அகைன்ஸ்டாக இருக்க தொட்டு அவங்க இது பண்ணுறாங்கன்னு தான் தோணுது.
இல்ல பாமக கூட இல்ல இந்த மெட்ரோ ரயில் திட்டம்லாம் எடுத்துக்கிட்டோம்.